1960ல RBI அதிர்ச்சி அடைகிற வகையில கள்ள நோட்டுகள் புழக்கத்துக்கு விட்ட கும்பலை கண்டுபிடிக்க போலீசார் பல கட்ட விசாரணை நடத்தியிருக்காங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஒரு டெக்ஸ்டைல் மில்லோட ஓனர். பல இடங்கள்ல டெக்ஸ்டைல் மில் வாங்கினதுனால ஏகப்பட்ட கடன் ஆகிடுச்சு. இந்த கடனெல்லாம் அடைக்கணும்னு யோசிச்சு ஒரு ஆசாரிய கூப்பிட்டு பணம் அடிக்கக்கூடிய ஒரு மிஷினை செய்ய சொல்லியிருக்காரு. ஆனா அந்த பணம் பார்த்த உடனேயே கள்ள நோட்டு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே வெளியில வேற ஒரு மிஷினை வாங்கலாம் அப்படின்னு ஜெர்மன்ல இருந்து ஒரு மிஷின் வாங்குறாரு. அந்த மிஷின்ல இருக்கக்கூடிய பணமும் பார்த்த உடனேயே கள்ள நோட்டுன்னு தெரிய அந்த மிஷினையும் அழிச்சிட்டு இன்னொரு ஒரு மிஷின் இன்னொரு ஒரு கும்பல் மூலமா வாங்குறாரு. அது ரஷ்யால இருந்து வருது. அந்த மிஷின்ல இருந்து பணம் தயாரிச்சு வெளில எடுக்கிறப்போவும் பார்த்த உடனேயே அது கள்ள நோட்டுன்னு தெரிய வருது. அப்போ என்ன பண்ணலான்னு யோசிச்சு அடுத்ததா டெல்லியில இருந்து ஒரு மிஷின் வருது. இந்த மிஷின்ல கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் கள்ள நோட்டை அடிச்சிருக்காரு. இப்படி டபுளிங் மணி கொடுக்கறது மூலமா அவருடைய கள்ள நோட்டை கொஞ்சம் கொஞ்சமா புழக்கத்துக்கு விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் கடனை அடைக்கிறதுக்கும் இந்த பணத்தை உபயோகப்படுத்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா இது சந்தை பக்கம் போக புளியம்பட்டி சந்தையில இருந்து தான் போலீஸுக்கு கள்ள நோட்டு புழங்குறது தெரிய வந்துச்சு. விசாரணையில ஒரு ஆசாரி மூலமா கொஞ்சம் கொஞ்சமா துப்பு கிடைச்சு போலீசார் பல கட்ட விசாரணை நடத்திருக்காங்க. இதுக்காக ப்ரொடியூசரா டபுளிங் மணி வாங்குறவங்க மாதிரி போய் அதுக்கப்புறமா அதுவும் ஃபெயிலியர் ஆகி இப்படி ஏகப்பட்ட ஃபெயிலியருக்கு அப்புறமா இந்த கும்பலை கையோட கண்டுபிடிச்சு இவங்களுக்கு தண்டனையும் வாங்கி கொடுத்திருக்காங்க. இப்ப வரையும் போலீஸ் விசாரணையில ரொம்பவும் முக்கியமான ஒரு விசாரணையா இது பார்க்கப்படுது. யாருமே மறக்க முடியாத ஒரு கேஸாவும் இப்ப வரையும் இருக்கு. கள்ளநோட்டு கிருஷ்ணன் அப்படின்னா மறக்க முடியாத ஒரு போலீஸ் கேஸ் தான்.